உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பார்க்க போறோம் என்றால், தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய தலைவர் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, அவருடைய எண்ணப்பாடு என்ன என்பது தொடர்பாகவும் அவர் தொடர்பாக இருக்கக்கூடிய வதந்திகளை பற்றி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விடயமாகவுமே சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அது தொடர்பாகவே பார்க்க போகின்றோம். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா C V C V K Sivagnanam அவர்கள் archuna அவர்கள் வந்து சாடையாக பேசியுள்ளார், அதாவது விமர்சித்து பேசியிருக்கின்றார். அது எல்லாவற்றையுமே இந்த காணொலியில தொகுத்து பார்க்க போகின்றோம். நேரடியாக நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் தொடர்பாக யாராவது, அதாவது இந்த யூடியூபர்ஸ் காணொலி கூடைகளை எப்படி போடுவாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தலைவர் உயிருடன் தான் இருக்கிறாரா, அவரை இறுதியாக பார்த்தவர் சொன்ன விடயம் என்ன, அவரை அவருடைய இறுதியாக இருந்தவர் சொன்ன வாக்கு மூலம் கருணா அவர்கள் பிரபாகரன் உடலை தொட்டு பார்த்து சொன்னாரா, அப்படியாக அந்த தம்ப்நெயில்ஸை போட்டுதான் யூடியூபர்ஸ் வந்து வீடியோஸ் போடுறதா. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வியூஸ் போறதுக்காக, நிறைய பேர் பார்க்கணுன்றதுக்காக அப்படி போடுறதாக தான் வந்து சொல்லியிருந்தது. அதே நேரம் தன்னை தானே கேள்வி கேட்கின்றார். நீங்களும் கேட்கலாம், நீங்களும் பாராளுமன்றத்துல தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றி கதைத்து தானே நீங்களுமே வந்து புகழ் பெறுறீர்கள், நீங்களுமே பேசப்படுறீர்கள் சொல்லி கேட்கலாம். நீங்கள் அந்த போராட்டம் நடத்திக்கலாம், எங்க போனீங்கன்னு சொல்லிடலாம், நீங்க என்ன கேட்கலாம்னு சொல்லி தானே சொல்லி போட்டு, நான் பாராளுமன்றத்துல தேசிய தலைவர்கள் தலைவர் தொடர்பாக கதைக்காம விட்டா அது பெரிய பிழை. அதே நேரம் நான் வெளியே வந்து கதைச்சா அதை கதைக்க விருப்பம் இல்லை, அங்க கதைக்காத பிள்ளை இங்க கதைச்சா பிள்ளைன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த போராட்ட காலம் நடக்க எல்லாமே தான் படித்துக் கொண்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்கையில அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேசிய தலைவர் தொடர்பாக அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு தன்னுடைய கெஸ்ஸிங் என்னன்னு சொல்லி சொல்லிக்கும், அவர் உயிர் அவருக்கு வந்து ஏதாவது நடந்திருந்தா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து காலங்களிலேயே தன்னுடைய உடல் யாருக்குமே, அதாவது எதிர்த்தரப்புகளுக்கு கிடைக்க கூடாது என்று எப்பயுமே மண்ணெண்ணக்கனோட தெரிஞ்சவர் தான் நம்மளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள். ஆக அவருக்கு ஏதாவது நடந்திருந்தால் நிச்சயமாக அவருடைய உடல் எதிர்காலத்துல கிடைக்கிற மாதிரியாக அவருடைய பாதுகாப்பு இருந்திருக்காதுன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் இருக்க வேண்டும், ஒரு கடவுள் வந்து எப்போதுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். எல்லோருக்குமே அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் வந்து ஒரு எண்ணமாக இருந்தாலும், அவர் இருந்தால் அவர் கோழையாக சித்தரிக்கப்பட்டு விடுவார், அவர் ஓடி ஒளிந்து விட்டார், ஒரு நாட்டுல போய் ஓடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சித்தரிக்கப்படுவார் என்பதால நான் அவர் இல்லை என்று சொல்லியே நினைக்கிறேன்னு சொல்லி மேலும் சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் இனம் என்பது உண்மையாக மிக கேவலமான இனம், எங்களை நாங்களே வந்து விமர்சித்துக் கொள்வோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுல குறிப்பா Daklasdevanandha அவர்கள் அஹ் தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து குடுமிட்டதாக சொன்னதை வந்து அங்கு குறி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். தொடர்ச்சியாக யார் வந்து இந்த வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக வரப்போகிறாருன்னு சொல்லி கேட்கல, சுமந்திரனா, ஸ்ரீதரன் ஐயாவா அல்லது பரங்கிய இனத்தை சேர்ந்த சாணக்கியன் அவர்களான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். சாணக்கியன் அவர்கள் உண்மையிலேயே பரங்கியர் தான். அதை தானே சொன்ன ஒரு காணொலி ஒன்றையும் அதனால் தான் தன்னுடைய தாய் வழி ஒருவர் வந்து பரங்கியர் என்பதாலையும் அதனால் தான் நான் வெள்ளையாக இருக்கிறேன்னு சொல்லி சாணக்கியன் அவர்களை சொன்ன ஒரு காணொலி தன்னிடம் இருப்பதாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சுமந்திரனா, ஸ்ரீதரன் அவர்களா அல்லது அவர் பாத்தீங்கன்னு சொன்னா Daklasdevanandha அவர்களா, சுகாஸ் அவர்களா, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களா, யாராக வேணாலும் மக்கள் அதை தீர்மானித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி இளஞ்செழியன் நீதிபதி இளஞ்செழியன் தொடர்பாக தன்னுடைய ஒரு கருத்தையும் அவர் வந்தால் ஒரு நல்ல முறை நல்ல ஒரு தன்னுடைய எண்ணம் இருக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக கதை கேட்கல இந்த தேசிய தலைவர் தொடர்பாக வந்து பாராளுமன்றத்தில் எல்லாருக்கும் இப்பவுமே பயம் இருக்குன்னு சொல்லியும் சிங்கள மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போராட்டத்துல ஆஹ் அவர் இருந்திருந்தால் நல்ல என்று யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய ஆட்சி இருந்துன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கா. ஏன் இப்ப கூட இந்த அதாவது ஆளும் கட்சி இன்றைக்குமே வாக்கு பெறுவதற்காக தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி தான் வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் இன்றைக்குமே வந்து தேசிய தலைவருடைய பெயரை பயன்படுத்தி தான் வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே நேரம் சில ஊடகங்களையுமே விமர்சித்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஐபிசி தமிழ் ஊடகம், அதாவது சில நேரம் காசு இல்லைன்னு சொல்லி சொன்னா டக்குன்னு உடனே வியூஸ் போற மாதிரி தேசிய தலைவருடைய இறுதி நாள் பயணம், அதாவது இந்த சண்டை, அங்க நடந்த சண்டை, இவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு, இவருடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லி அப்படியான விடயங்களை போட்டு வந்து வீடியோவை ஓட வைக்கிறதுக்காக தேசிய தலைவருடைய பெயரை பயன்படுத்தணும்னு சொல்லி ஐபிசி தமிழ் ஊடகத்தினையுமே archuna ramanathan அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். இறுதியாக அவர் தலைவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் உயிரோடு இருக்க வேண்டும் என்பது ஆசை. சில பேர் இப்ப இப்ப வந்து ஒரு குழு ஒன்று இயங்கிக் கொண்டிருக்குது. அதாவது தேசிய தலைவர் இறந்ததுக்காக அவருடைய நினைவு தினத்தை கொண்டாட வேண்டும் சொல்லி சொல்லப்படுது. நாங்கள் அவரை இறந்ததை பார்க்கவில்லை, அதனால தனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு சொல்லி இந்த காணொலியை முடித்துக் கொண்டிருக்கின்றார். இதுல உண்மை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், அவர் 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 சொன்னதுல சில விடயங்கள் உண்மையா நிதர்சனமானவங்க. அவர் இருந்திருந்த அவர் ஒருவேளை இறந்திருந்தால் அவருக்கு ஏதாவது நடந்திருந்தால் நிச்சயமாக அந்த உடல் அவரிடம் கிடைத்திருக்க, அந்த எதிரிகளிடம் கிடைத்திருக்க முடியாது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் இருந்தாலுமே இன்றைக்கு இப்படியெல்லாம் நடக்கிற அளவுக்கு அவர் இருந்திருக்க முடியாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே நேரம் அவர் இருந்திருந்தால் அவர் அவர் இப்படியாக கோழைத்தனமாக போயிடுவார் சொல்லி நிச்சயமாக தமிழ் இனமே, அதாவது தமிழினுடைய சில சில கோடாலி காம்புகள்னு சொல்லி அர்ஜுனா சொல்ற மாதிரி சில பேர் வந்து விமர்சிக்கக்கூடியதாகவே இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மற்றதாக ஒரு விடயம் ஒன்று, இந்த cvk sivagnanam அவர்களுமே archuna ramanathan அவர்களை வந்து சாடி பேசி இருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பரப்புரைகள், அதாவது இந்த பிரச்சாரங்கள் ஆரம்பித்து விட்டதானே. ஆக தமிழரசு கட்சியினுடைய ஒரு பரப்புரையில பாத்தீங்கன்னா cvk Sivagnanam அவர்கள் என்ன கதைக்கிறார் என்றால், நாங்கள் எல்லாம் முதல் கட்சியில நினைக்கல இந்த வீடு வீணை சைக்கிள் அப்படின்னு சொல்லி நாங்க கதைச்சு கொள்றதாம். ஆனா இப்ப எல்லாம் அப்படி இல்லை. நாங்க இந்த முறை ஒரு தீர்மானம் முன்னெடுத்ததான் எந்த கட்சியையும் விமர்சிப்பதில்லைன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த சொல்லிகளை சொல்லியிருக்கேன். இந்த என்பிபி அரசு என்பிபி அரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக அது ஒரு சட்டவிரோத கட்டடம்னு சொல்லி அரசுக்கு சொல்ல இந்த என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து முடியுமான்னு சொல்லி ஒரு கேள்வியை வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில அவர்கள் யாருமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர்கள் இந்த என்பிபியினுடைய அரசினுடைய கட்டின் கீழ இருக்கிறார்கள். ஆகவே அவர்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த என்பிபி அரசாங்கம் தொடர்பாக கேள்வி கேட்கல சொல்லியிருக்கின்றார். இந்த என்பிபி அரசாங்கம் வாழைப்பழத்துல ஊசி ஏற்ற மாதிரி தாங்க தங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை கொண்டு போய் கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கல. அந்த ஊசி என்ற வார்த்தையில நிறுத்தி அந்த ஊசின்னு சொல்லக்கூடாது, அதுவுமே ஒரு வில்லங்கமானதுதான், அது ஒரு ஊசி இது ஒரு ஊசி என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது என்பிபி ஒரு ஊசி என்று சொல்லியும் அதே நேரம் archchuna ramanathan அவர்களையுமே வந்து குறிப்பிடுவார், அதுவுமே ஒரு ஊசி, அதுவுமே ஒரு நாட்டுக்கு வில்லங்கமான ஒரு விடயம் என்ற மாதிரி கேலியாக சித்தரித்து இருக்கின்றார். இப்படியாக இந்த பாராளுமன்ற இப்படி நிறைய விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சுகாஸ் அவர்கள் வந்து எம்பிபிஆர் வந்து சொறி நாய்கள் குட்டை நாய்கள் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் சந்திரசேகர் சந்திர சந்திரசேகர் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இந்த குறிக்கட்டுவான் ஜெட்டி ஜெட்டியை ஜட்டி என்று சொல்லி எல்லாம் சொல்லி நிறைய விடயங்கள் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த உள்ளூர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு நிறைய விடயங்கள் வந்து பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர் இவரை பற்றி சொல்றது, இவர் அவரை பற்றி சொல்றது, இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே எங்களிடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி வாக்கு கேட்க வேண்டும், அவரிடத்துல மற்றவரிடத்துல குறைகளை சொல்லாமல் வாக்கு கேட்பது சிறந்தது சொல்லி நான் நினைக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய வாக்குகளை சரியான நபர்களுக்கு வந்து வாக்களியுங்கள். ஏனென்றால் வாக்களித்தல் எங்களுடைய ஜனநாயக கடமை. வாக்களித்தல் மூலமாக நாங்கள் சிறந்த தலைவரை வந்து தெரிவு செய்ய முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.